ஹலோ, நீ லூசிஃபர் தானே?
ஆமா, உனக்கு எப்படிமா தெரியும்?
ஹலோ, இந்த மேக்கப்ப பார்த்தா தெரியாதா நீ லூசிஃபர்னுட்டு? ஆமா, சர்ச்சுக்குள்ள உனக்கு என்ன வேலை?
இங்க ஆத்துமாலாம் நிறைய பேர் இருக்காங்களா, அவங்க எல்லாரையும் பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னது, உன் ஆத்துமாக்களா? ஆலயத்துல இருக்கிற ஒரு ஒரு ஆத்துமாவும் கர்த்தருடைய ஆத்துமாக்களாக்கும். உன் ஆத்துமான்னு சொல்ற?
அம்மா, நான் என் ஆத்மான்னு எப்படி தெரியுமா சொல்றேன்? நீ பைபிள் எல்லாம் படிக்கிறியாமா?
ஹலோ, பைபிளுக்காக ஒரு ரூமே கட்டி வச்சிருக்கிறேன் நானு. ஒரு ரூம்ல அழகா டேபிள் போட்டு தூசு படியாத அளவுக்கு பைபிளை பாதுகாக்கிறேன் நானு.
அம்மா, படிச்சியான்னு கேட்டமா?
எங்க சர்ச்சில் ஒரு கேலண்டர் கொடுப்பாங்களா, அதுல ஒரு ஒரு வசனம் வரும். அந்த வசனத்தெல்லாம் நான் படிக்கிறேனே.
இப்ப புரியுது நீ ஏன் என் ஆத்துமான்னு. இப்படிதாங்க எல்லாரும் சர்ச்சில் குடுக்கற இந்த கேலண்டர்ல ஒரு ஒரு வசனம் படிப்பாங்க. சில பேர் என்ன பைபிள் ஃபுல்லா கரைச்சு குடிப்பாங்க. என்ன நேரம் பார்த்தாலும் சில பேர் பைபிளோடயே இருப்பாங்க. ஆனா யாருமே பைபிள்ல சொல்லியிருக்க மாதிரி நடக்கவே மாட்டாங்க. கடவுள் பைபிள தியானிங்கன்னு சொன்னா இவங்க வெறும் ஒரு வசனத்தை சும்மா படிச்சு வைப்பாங்க. இவ்வளவுதாங்க. இப்ப புரியுதா நான் ஏன் நீ என்னோட ஆத்மான்னு சொன்னேன்னு?
ஹலோ லூசிபர், இப்ப நீ என்ன சொல்ல வர? அப்போ பைபிள் படிக்கிறவங்க கடவுளுடைய ஆத்துமாக்கள் கிடையாது, பைபிள் படிச்சு அதன்படி நடக்கிறவங்க தான் கடவுளுடைய ஆத்துமாக்கள், மத்த எல்லாரும் உன்னோட ஆத்துமாக்கள்னு சொல்றியா?
ஆமா, கரெக்டா சொன்னமா நீ. இது மட்டுமா, இன்னும் நீ ஆத்துமான்னு சொல்ல நிறைய இருக்கு. எல்லாத்தையும் சொல்லட்டுமா?
எங்க சொல்லு பார்க்கலாம்.